நம்ம பசங்க குட்டியாக இருக்கும் போது தாங்க நம்ம பின்னாடியே அவங்க வருவாங்க. வளர்ந்துட்டாங்கன்னா நம்ம அவங்க பின்னாடி ஓடணும். என்னோட பாப்பா துணி எடுக்கும் போது நான் விட்டுட்டு வந்தேன். அவள் என் பின்னாடியே வந்துட்டு மேலேருந்து இப்போ கீழே வர மாட்டேன்னு மண்டையை ஆட்டிக்கிட்டு இருக்கா. டாட்டா வேற போடுறா எனக்கு. சரி, அப்படி என்னதான் பண்ணுறான்னு பார்த்தா அடிக்கிற வெயிலில் இலையெல்லாம் பறித்து அந்த அடுப்புக்குள்ளே போட்டு விளாண்டுட்டு இருக்கா. எனக்கு என்னமோ இன்னைக்கு திடீர்னு முறுக்கு சாப்பிடணும்னு ஆசை. ஸோ அம்மா கொடுத்த அந்த முறுக்கு அச்சு சும்மா தானே இருக்குது, அதுக்கு ஒரு வேலை கொடுப்போம்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். முறுக்கு எப்பவும் போல் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்தது. அதை சுட்டதுல இருந்து தான் என் பாப்பா எனக்கு எனக்குன்னு அவளும் நானுமே பாதி தின்றுப்போம். என் வீட்டுக்காருக்கும் பையனுக்கும் அதை டேஸ்ட்டுக்கு கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் அவங்க வர வர அது இருக்குமான்னு தான் தெரியல. எதுக்குன்னா டேஸ்ட்டு பார்க்குறேன்ற பேரில் நான் ஒரு ரெண்டு மூணு முறுக்கை உள்ளே தள்ளிட்டேன். அளவு கம்மியாக பண்ணுறது தான். ஏன்னா வேஸ்ட்டு நிறையா பண்ணி தூர போடுறதுக்கு வேணுங்கிறத அப்பப்போ சூடாக பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ல.